உழவர்களையும் இளைஞர்களையும் தண்ணீர் குடிக்கும் தமிழர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். நாம் இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்த பொழுது இது ஒரு பல்லில்லாத ஆணையம் என்பதை ஐயா அவர்கள் வெளிப்படுத்திவிட்டார்கள். காவிரி உரிமை மீட்பு குழு அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. மேலும் மேலும் இதனுடைய சூழ்நிலை தமிழர் உரிமை மோசமான நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மேகதாட்டில் அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு முழு தீவிரம் காட்டுகிறது. அதற்கு காவிரி மேலாண்மை வாரியமும் ஆணையமும் மத்திய அரசும் அவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசும் எங்களை மீறி எதுவும் செய்ய முடியாது என்று வாய்ப்பந்தல் போடுகிறார்களே தவிர அதற்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. இந்நிலையில் இப்பிரச்சனையை தமிழர்களிடமும் மக்களிடமும் கொண்டு சேர்த்து நிரந்தர தன்னாட்சி அதிகாரம் கொண்ட காவிரி மேலாண்மை வாரியமும் காவிரி ஆணைய தலைவர் ஹல்தரை நீக்க கோரியும் மேகதாட்டு அணை தடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் இது ஒரு விதையாக இரண்டாம் காவிரி கள போராக இக்களம் தொடங்குகிறது. இப்போ களத்தை ஐயா மருத்துவர் அவர்கள் தொடங்கி வைப்பார். உழவர் எழுச்சி பேரணியை ஐயா மனிதநேய மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள்.
இந்த பேரணியை நமது மன்னார்குடியின் மனிதநேய மருத்துவர், நாம் தமிழர் கட்சியின் மாநில பொருளாளருமான ஐயா மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள் இப்போது பேசி துவக்கி வைப்பார்கள்.